Welcome to Saku Karthi's Vlog. நம்ம இந்த வீடியோவில் வருஷத்துக்கு தேவையான மல்லித்தூள், மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் எப்படி அரைச்சி சேமித்து வைக்கலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். வெயில் காலம் வந்தாவே எல்லாத்து வீட்லேயுமே எல்லா பொருளும் வாங்கி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்குவோம். அதில் முக்கியமாக நிறைய பேர் வந்து மல்லித்தூளும் மிளகாய்த்தூளுக்கும் தேவையானதை வாங்கி காய வச்சு எடுத்து வச்சுக்குவாங்க. ஏன்னா இந்த வெயில் போயிடுச்சுன்னா நமக்கு வந்து இதெல்லாம் அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது வந்து வெயில் கிடைக்கும் போது தான் இதை நம்ம பயன்படுத்திக்க முடியும். நாங்கள் வந்து எப்போவுமே கடையில் வாங்க மாட்டோம். மல்லித்தூள் ஆகட்டும் மிளகாய்த்தூள் ஆகட்டும் வீட்டில் தான் வந்து ரெடி பண்ணிக்குவோம். நாங்கள் எப்படி ரெடி பண்ணுறோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ மாடியில் எல்லாமே காய வச்சுருக்கோம் பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு. நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி துணி க்ளோஸ் பண்ணி தான் காய வைப்போம். அப்போ தான் எந்த பறவைகளோட இதுவும் நமக்கு படாமல் சுத்தமாக இருக்கும். எப்போவுமே மிளகாய் தூளுக்கு சீனி மிளகாய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதுதான் வந்து நல்லா காரமாகவும் நல்லா கலராகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா காஞ்சாச்சு, அதை எடுத்துக்கலாம். இது வந்து மல்லி காஞ்சிட்ருக்கு பாருங்கள். மல்லியும் நல்லா காஞ்சிருச்சு. கையில் அமுத்தலாம் நமக்கு வந்து பவுடர் ஆகிற மாதிரி காயணும். இது வந்து ஒரு நாள்லையே வந்து இது ரெண்டுமே நல்லா காஞ்சிருச்சு. அந்தளவுக்கு இப்போ வெயில் வந்து நல்லா சுல்லுன்னு அடிக்குது. இப்போ அதையும் கலெக்ட் பண்ணி கீழே கொண்டு வந்தாச்சு. மல்லியை நல்லா க்ளீனாக சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு கடாய் எடுத்து அதை நல்லா சூடானதும் நம்ம மல்லியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுத்தரக்கூடாது. ரொம்ப வறுத்தோம்னா நமக்கு மல்லித்தூள் வந்து கலர் டார்க்காக இருக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் கை விடாமல் வறுக்கலாம். மல்லி வறுக்கும்போது நம்ம கையில் தொட்டு பார்த்தோம்னா அந்த கை வந்து அந்த சூடு தாங்குற அளவுக்கு வறுத்தா போதும். அதுக்கு மேலே நம்ம வறுக்க வேண்டாம். இப்போ நம்ம எல்லா மல்லியுமே வறுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த மல்லி வறுக்கும்போது ஒரு வாசனையே நல்லா இருக்கும். இது ஆறட்டும். அதுக்குள்ளே சாம்பார் தூளுக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மிளகாய் வந்து ஒரு 250 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி காம்பெல்லாம் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். துவரப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம், கடுகு 100 கிராம், வெந்தயம் வந்து ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். நமக்கு வந்து நல்லா காஞ்ச கருகாப்பில், பச்சையாக இருந்தாலும் ஓகே. நான் வந்து இன்றைக்கி காஞ்ச கருகாப்பில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். குருமிளகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கிராம், வெந்தயம் வந்து 25 கிராம், ஜீரகம் வந்து ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன்.
இதை வந்து நம்ம ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் வறுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா காந்தல் அடிக்கும். அதனால் ஒரு மாஸ்கோ ஏதாவது ஒன்று போட்டுட்டு வறுத்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் காந்தல். ரொம்ப வறுக்கணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு வறுத்தா போதும். அந்த மிளகாய் வந்து லைட்டாக உப்பி வரும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், மிளகாய் லைட்டாக உப்பன மாதிரி இருக்குது. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அடுத்து நம்ம துவரப்பருப்பு வறுத்தெடுத்துக்கலாம். அதுவும் பாருங்கள் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கடுகு வந்து வறுத்துக்கலாம். கடுகு வறுக்கும்போது நமக்கு லைட்டாக வெடிச்சு வரும். அந்த ஸ்டேஜ் வந்து இது வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள் வெடிக்குது ஒவ்வொன்றா. அந்த ஸ்டேஜில் அதையும் எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்தது வந்து ஜீரகம், மிளகு, அது ரெண்டையும் ஒன்றாவே வறுத்துக்கலாம். அதுவும் பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சு. அதையும் இது கூடயே கொட்டி வச்சிடலாம். வெந்தயம் வறுக்கும்போது கொஞ்சம் ஸ்லோலேயே இருக்கட்டும். கரிஞ்சிருச்சுன்னா அது வந்து லைட்டாக கசப்பு தன்மையாக இருக்கும். அதனால் நல்லா ஸ்லோலேயே லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்கள் அவ்வளோதான். இதையும் வந்து அது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் போட்டிருக்கேன். பவுடராக இருந்தால் லைட்டாக ஒரு சூடு பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் கட்டியாக போட்டிருக்கிறோம், அதனால் வறுத்தெடுத்துக்கலாம். அந்த கட்டியாக இருக்கும்போது கொஞ்சம் அதுவும் வந்து உப்பி வர மாதிரி வறுக்கணும். என்றைக்குமே பவுடர் விட கட்டி வந்து பெருங்காயத்துக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், இதுவும் உப்பி மாறிடுச்சு அதோட தன்மையே. அதையும் இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆறட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் கல்லுப்பு. அந்த கல்லுப்பு கூடயே நம்ம காய வச்சு அந்த கருகாப்பில் இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். இதையும் அது கூடயே ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மல்லி எடுத்திருக்கோம். இந்த மல்லி வந்து நம்ம மல்லித்தூள் கரைக்கையில் எடுத்த மல்லியே 1/4 கிலோ எடுத்து இது கூட ஆட் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நல்லா கலந்து ஆற வச்சுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சாம்பார் தூளுக்கு தேவையானது எல்லாமே வறுத்து எடுத்து வச்சாச்சு. இந்த சாம்பார் தூளில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டாவே போதும், வீடே கம கமன்னு மணக்கிற அளவுக்கு நமக்கு சாம்பார் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி மெத்தடில். இதை ஆறட்டும். அதுக்குள்ளேயே வந்து நம்ம மிளகாய் தூளுக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். மிளகாய் தூளுக்கு நாங்கள் எப்போவுமே அந்த மிளகாயில் இருக்கிற எல்லா காம்பையும் எடுத்துகிட்டு தான் அரைப்போம். அப்போ தான் மிளகாய் தூள் வந்து நல்லா கலராக இருக்கும். இந்த மிளகாய் தூள் அரைக்கிற ப்ராசஸ் கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் வந்து நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளே அரைச்சி அதை யூஸ் பண்ணும்போது. நம்ம கடையில் போய் வாங்கினா அது கலராக இருக்கும், பட் அது ஹெல்த்தியாக இருக்குமான்னு தெரியல. நம்ம இப்படி வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி காம்பை கிள்ளி அரைக்கும் போது நல்லா கலராகவும் இருக்கும், நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா காம்பெல்லாம் கிள்ளி மிளகாய் நல்லா சுத்தமாக எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா தட்டி கொடுத்தா மட்டும்தான் இங்கே வந்து அரைச்சி கொடுப்பாங்க. அதனால் மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு தட்டு தட்டிகிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிளகாயை வந்து தட்டி கொடுத்தா மட்டும்தான் மிஷினில் வந்து அரைச்சி கொடுப்பாங்க. அவ்வளோதான், நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. வருஷத்துக்கு உண்டானது கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டும் வந்தாச்சு. பாருங்கள், எல்லாமே அரைச்சி அதை ஆற வச்சு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருக்கோம். இதை போடும்போது உள்ளே கொஞ்சம் பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 பிரிஞ்சி இலை உள்ளே ஆட் பண்ணிட்டீங்கன்னா வருஷமே ஆனாலும் இதில் பூச்சி வராது, சுத்தமாக இருக்கும். அதை எடுக்கும்போது ஈரம் இல்லாமல் கைப்படாமல் எடுத்திங்கன்னா வருஷத்துக்கு உபயோகப்படுத்த நல்லா இருக்கும். அவ்வளோதான். இதுதான் எங்களோட ஸ்டைலில் நாங்கள் அரைக்கிறது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக அரைப்பாங்க. இதுதான் எங்கள் அம்மாவோட ஸ்டைல்.
அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye all.